இது இப்போ மிக முக்கியமான சில விஷயங்களை சொல்ல போகிறோம், கவனிங்க. அடுத்த சில வருஷங்களில் நடக்க போகிற சம்பவம் எதை குறித்து அப்படின்னு சொன்னால், இப்போது இது வரைக்கும் நீங்கள் கேட்டது உள்ளே நடக்கிற அடையாளம். அடுத்து நீங்கள் கேட்க வேண்டியது இப்போ வெளியே நடக்க போகிற அடையாளம். யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். எந்த யுத்தத்தை பற்றி இயேசு சொல்லி இருக்கிறார், இது எந்த யுத்தத்தை குறித்து எச்சரிக்கையாக இருக்க சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், இப்போ நான் சொல்கிறதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, அடுத்த 2 வருஷத்தில் உங்களுக்கு பிரயோஜனப்படும். எசேக்கியேல் புஸ்தகம் 38ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை வாசிங்க. எசேக்கியேல் 38:8 வாசிங்க.
அநேக நாட்களுக்கு பிற்பாடு நீ விசாரிக்கப்படுவாய். பட்டயத்துக்கு நீங்கலாகி பற்பல ஜனங்களிலிருந்து சேர்த்து கொள்ளப்பட்டு வந்தவர்களின் தேசத்தில் கடைசி வருஷங்களிலே வருவாய்.
கடைசி வருஷங்களிலே நடக்கிறதான யுத்தம் இது. யாருக்கு விரோதமாய் நடக்கும்? 16வது வசனம் வாசி.
நீ தேசத்தை கார்மேகம் போல் மூட என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு விரோதமாக எழும்புவாய். கடைசி நாட்களிலே இது சம்பவிக்கும்.
இது இஸ்ரவேலுக்கு விரோதமாய் கடைசி நாட்களிலே நடக்க வேண்டிய யுத்தம். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இஸ்ரவேலுக்கு விரோதமாய் கடைசி நாட்களில் நடக்க வேண்டிய யுத்தம். யார் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் எழும்பி வருவா? 38ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை வாசி.
மனுபுத்திரனே, மேசேக் தூபால் ஜாதிகளின் தலைமையான அதிபதியாகிய மாகோகு தேசத்தானான கோகுக்கு எதிராக நீ உன் முகத்தை திருப்பி.
இந்த நாடுகள் தான் இஸ்ரவேலுக்கு விரோதமாக கடைசியாக எழும்பி வரும் அப்படின்னு இருக்கு. யாராவது ஆங்கில வேதாகமம் NKJV version கையில் வச்சிருக்கீங்களா? ஆங்கில வேதாகமம் NKJV version உங்ககிட்ட இருக்கா? 38:2 அப்படியே வச்சுக்கோங்க, கையில் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் தமிழில் வாசித்தவங்க, இந்த நாடு வரப்போகிற நாடு எங்கிருந்து வரும்னு பைபிள் சொல்லுது. ஃபஸ்ட்டு அதை வாசிச்சுக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் இன்னைக்கு இப்போ 2024 நடக்கிற வசனம் அங்கே இருக்கு. இவ்வளோ துல்லியமாக பைபிளில் இருக்குதான்னு இப்போ நான் சொன்ன பிறகு நீங்கள் அப்படியா ஏதோ நேற்று இன்னைக்கு எழுதுன்னு நினச்சிட போறீங்க. 2500 வருஷத்துக்கு முன்னாடி பைபிளில் இருக்கு, இஸ்ரவேலுக்கு விரோதமாய் வருவாய். அப்போ இஸ்ரவேலுக்கு விரோதமாக வரணும்னா முதல்ல இஸ்ரவேலுங்கிற ஒரு நாடு இருக்கணும், அப்படிதானே? இஸ்ரவேல் ஒரு நாடு இருக்கணும்ல. 1948க்கு முன்னாடி வரைக்கும் என்ன கிடையாது? இஸ்ரவேல்னு ஒரு நாடே கிடையாது. 2000 வருஷமா ஒரு நாடு கிடையாது. கிபி 70ல 1948 வரைக்கும் இஸ்ரவேல்னு ஒரு நாடே கிடையாது. அது முழுக்க முழுக்க வேற ஒருத்தர் கண்ட்ரோல்ல இருந்து அவங்களுடைய எல்லையா இருந்துச்சு.
1948 தான் இஸ்ரவேல்னு ஒரு நாடே இருக்கு. அப்படின்னா கடைசி நாட்களில் நடக்கணும்னா இப்போ இஸ்ரவேல்னு ஒரு நாடு இருக்கு அப்படின்னா இது என்ன காலம்? கடைசி காலம். முதல் பார்ட் அதுவே பயங்கரமான மிராக்கிள். 1900 வருஷமா இல்லாத ஒரு நாடு இப்போ வந்துருச்சு, இஸ்ரவேலுக்கு விரோதமாய் வருவாய். ரெண்டாவது, அதுக்கு விரோதமாக எழும்பி வரவங்க எங்கேருந்து வருவாங்க? 39:2 வாசிங்க. 39:2.
நான் உன்னை திருப்பி உன்னை 6 துறடுகளால் இழுத்து உன்னை வடபுறங்களிலிருந்து எழும்பவும்.
எங்கிருந்து? வடக்கு பக்கத்திலிருந்து எழும்பணும். இஸ்ரவேலுக்கு வடக்குன்னா நார்த், நார்த்தன் சைட்ல இருந்து நீ வருவ அப்படின்னு பைபிள் சொல்லுது. யார் வருவா அப்படின்னு கேட்டீங்கன்னா 38:2 NKJV இங்கிலீஷில் வாசிங்க பார்ப்போம். வாசிங்க. Son of man, set your face against Gog, the land of Magog, the prince of Rosh, ROSH இருக்கா? தமிழில் அந்த வார்த்தை இருக்காது, அதுக்காக தான் இங்கிலீஷில் வாசிக்க சொன்னேன். மலையாள பைபிளில் இருக்குது, மராத்தியில் இருக்குது, மூல பாஷையில் இருக்குது, எல்லாத்துலேயும் இருக்குது. தமிழில் மட்டும் அந்த வார்த்தை இருக்காது. காரணம் என்னென்னா அதை டிரான்ஸ்லேட் பண்ணிட்டாங்க, அந்த வார்த்தைக்கான அர்த்தத்தை டிரான்ஸ்லேட் பண்ணிட்டாங்க. இப்போ எனக்கு ஜெகன்னா இங்கிலீஷில் ஜெகன் தான் எழுதணும், இந்த ஜெகனுக்கான அர்த்தத்தை எழுதக்கூடாது. தமிழ் டிரான்ஸ்லேஷனில் அந்த ரோஷுங்கிற வார்த்தையோட அர்த்தத்தை எழுதிட்டாங்க, தலைமையான அதிபதி அப்படின்னு எழுதிட்டாங்க. முன்னின்று நடத்தக்கூடிய ஆள் யாருன்ற பேர் அங்கே இருக்கு. யாருன்னு இருக்கு? ரோஷ் அப்படின்னு இருக்கு. எங்கிருந்து வருவான்னு 39:2 சொல்லுது, வடக்கு பக்கத்துல இருந்து வருவாங்க அப்படின்னு இருக்கு. இஸ்ரவேல் தேசத்துக்கு வடக்கு பக்கத்தில் நீங்கள் இஸ்ரவேல் தேசத்து மேலே ஒரு புள்ளி வச்சு அப்படியே நேராக வடக்கு பக்கம் கோடு போட்டிங்கன்னா அது நேராக போய் இப்போ இருக்கிற ரஷ்யா மேலே தான் நிற்கும். நாம் இங்கிலீஷில் தான் அதை ரஷ்யான்னு சொல்கிறோம், மலையாளத்தில் ரோஷேன்னு தான் சொல்லுவாங்க. ரஷ்யாவில் ருஷே, அந்த ரோஷுங்கிற வார்த்தை இங்கிலீஷில் இருக்குது, அதுக்கு பேர் ரூஷ். அதுதான் ரஷ்ய வார்த்தையிலே ருஷேன்னு தான் சொல்கிறாங்க. வடக்கு பக்கத்துலேருந்து நீ எழும்பி வருவாயின். இதில் என்ன ஆச்சரியம்னு கேட்டிங்கன்னா, ரஷ்யாங்கிற நாடு உருவானதே 1917-18 தான். அதுக்கு முன்னாடி அது ஜார் மன்னர் ஆட்சி, ரஷ்யாங்கிற வார்த்தையே கிடையாது. அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிற ருஷேங்கிற வார்த்தை இப்போ உலகத்தை பொறுத்த வரைக்கும் 1917-18 விளாடிமிர் லெனினுங்கிறவர் புரட்சி ஏற்படுத்தி USSRனு மாற்றினார், யூனியன் சோவியத் சோசியலிக் ரிபப்ளிக்னு. அவர் கொண்டு வந்தது தான் அந்த வார்த்தை. இப்போ தான் நம்ம ரஷ்யான்னு இந்த 120 வருஷமாக படிச்சுட்டு இருக்கிறோம். அங்கே உள்ளது 2500 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. இந்த வசனம் எழுதும் போது இஸ்ரவேல் தேசம் அடிமைத்தனத்தில் இருந்துச்சு, இஸ்ரவேல்னு ஒரு தேசமே இல்லை.
ரஷ்யாங்கிற தேசமே அப்போ இல்லை, அப்படி ஒரு பேர் இல்லை. ஆனால் பைபிள் சொல்லுது கடைசி நாட்களில் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க, அதான் கடைசி காலத்தில் வர வேண்டிய யுத்தம்னு. இப்போ நம்ம கண்ணுக்கு முன்னாடி இஸ்ரவேலும் வந்துடுச்சு, நம்ம கண்ணுக்கு முன்னாடி ரஷ்யாவும் வந்துடுச்சு. இப்போ இவங்க ரெண்டு பேருமே யுத்தத்தை ரெண்டு சைடு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் ரஷ்யா ஹமாஸ் யுத்தம் ஆரம்பிச்சிருக்கு, அந்த பக்கம் இந்த பக்கம் இஸ்ரேல் ஹமாஸ் சண்டை ஆரம்பிச்சிருக்கு, அந்த பக்கம் ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. இந்த ரெண்டு சண்டையும் வந்து கரெக்டாக ஒரு இடத்துல ஜாயின் ஆக போகுது. இப்போ ஜாயின் ஆகிற இடத்துக்கும் வந்துடுச்சு. இப்போ இஸ்ரேலுக்கு அகைன்ஸ்டா ரஷ்யா ஸ்டேட்மெண்ட் கொடுத்துடுச்சு. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? ரஷ்யா ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருச்சு. வர நவம்பர் மாதம் அமெரிக்காவில் அதிபர் எலெக்ஷன் இருக்குது. இது ஆகஸ்ட் முடியுது, செப்டம்பர் அக்டோபர் நவம்பர், இது முடித்த உடனே ஜனவரியில் ஜனாதிபதி எலெக்ஷன். அதுக்குள்ள இந்த காரியங்கள்லாம் ஆரம்பிக்கும். அதற்கு பிறகு இந்த யுத்தத்துக்கான மிக முக்கியமான காரியங்கள் நடக்க போகுது. பைபிள் சொன்ன எசேக்கியேல் 38, 39 ரெண்டு அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற யுத்தம் இப்பொழுது ஆரம்பிக்க போகுது. அதுலேயும் பர்டிகுலராக ரெண்டு இடத்துல இஸ்ரவேல்ல எந்த இடத்துக்கு நீ அகைன்ஸ்டா வருவேன்னு கர்த்தர் எழுதி வச்சிருக்கிறார். எசேக்கியேல் 38:8 என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு விரோதமாய் நீ எழும்பி வருவாய் இருக்கா அந்த இடத்துல? எசேக்கியேல் 38:8 பற்பல ஜனங்களிலிருந்து சேர்த்துக் கொள்ளப்பட்டு வந்தவர்களின் தேசத்தில், சாரி 38:8 வாசிங்க.
அநேக நாட்களுக்கு பிற்பாடு நீ விசாரிக்கப்படுவாய். பட்டயத்துக்கு நீங்கலாகி பற்பல ஜனங்களிலிருந்து சேர்த்து கொள்ளப்பட்டு வந்தவர்களின் தேசத்தில் கடைசி வருஷங்களிலே வருவாய்.
ம் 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 நல்லா கவனிங்க.
நெடுநாள் பாழாய் கிடந்து
நெடுநாள் பாழாய் கிடந்து பிற்பாடு
பிற்பாடு ஜாதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்டவர்கள் எல்லாரும் சுகத்தோடே குடியிருக்கும் இஸ்ரவேல்
சுகத்தோடே குடியிருக்கும் இஸ்ரவேலின் மலைகளுக்கு விரோதமாய் வருவாய்.
மலைகளுக்கு விரோதமாய் வருவாய்.
இந்த வார்த்தையை அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த 2-3 வருஷம் இந்த வார்த்தையில இந்த மலைங்கிறத நீங்க இம்பார்ட்டண்டா பார்க்க போறீங்க. 39:2 வாசிங்க.
நான் உன்னை திருப்பி உன்னை 6 துறடுகளால் இழுத்து உன்னை வடபுறங்களிலிருந்து எழும்பவும் இஸ்ரவேல் மலைகளில் வரவும் பண்ணி.
இஸ்ரவேல் மலைகளில் வரவும் பண்ணி. ஏன் இந்த மலையை பர்டிகுலராக சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கிறது மலைக்காக தான் ஆரம்பிச்சிருக்கு. அந்த இடத்துல டெம்பிள் மவுண்ட் அப்படின்னு ஒரு மாஸ்க் இருக்கு. டெம்பிள் மவுண்டில் ஒரு மாஸ்க் இருக்கு, அல்-அக்ஸான். அந்த மாஸ்க் எங்களுக்கு வேணும், அந்த இடம் எங்களுக்கு வேணும், மலை, அந்த மலை எங்களுக்கு வேணும்னு சொல்லி ஹமாஸ் யுத்தத்தை ஆரம்பிச்சாங்க. அந்த மலையை நான் தர மாட்டேன்னு சொல்லி இஸ்ரேல் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னு சொன்னால் அந்த மலையில தான் ஏற்கனவே சாலமோன் தேவாலயம், செருபாபேல் தேவாலயம், அங்கே தான் தாவீது ஓர்னான்கிட்ட காசு கொடுத்து வாங்கினது, அங்கே தான் ஆபிரகாம் ஈசாக்க பலி கொடுக்க போனது, எல்லாம் அந்த மலை தான். ஸோ அந்த மலையில தான் மூணாவது தேவாலயம் வரணும்னு அவங்க நம்புறாங்க, விசுவாசிக்கிறாங்க. அதான் உண்மையும் கூட.
அந்த மலை எங்களுக்கு வேணும்னு இவங்க கேட்குறாங்க. காரணம், இவங்களுடைய மாஸ்க் அந்த இடத்துல இருக்கு. அது 10ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டது. இப்போ அந்த மலைக்கு தான் சண்டை ஆரம்பிச்சிருக்கு. அந்த மலைக்கு தான் சண்டை ஆரம்பிச்சிருக்கு. இந்த மலையை இருக்கிற இடத்த ஹமாஸ் கையில் கொடுக்க சொல்லி ரஷ்யா சொல்லுது. ரஷ்யா மட்டும் இல்லை, 100க்கும் மேற்பட்ட நாடுகள் சொல்றாங்க ஐநா சபையில், அந்த மலையை கொடுத்துருங்க, அது பாலஸ்தீனர்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. இஸ்ரவேல் சொல்லுது, இது எங்க பாரம்பரிய மலை, இந்த மலையில் தான் எங்க ஆலயம் இருந்துச்சு, இந்த மலையை நாங்கள் தரமாட்டோம். இப்ப சண்டை எந்த இடத்துக்கு நடக்குது? அந்த மலைக்கு தான் நடக்குது. இப்போ அந்த மலையை இஸ்ரவேல் கையிலிருந்து வாங்கி பாலஸ்தீன் கையில் கொடுக்கறதுக்கு தான் ரஷ்யா வரப்போகுது. அதுக்கு ரஷ்யா புறப்பட்டுடுச்சு. இந்த யுத்தத்தை தான் எசேக்கியேல் 38 39 வேதம் சொல்லுது. ஆனால் 38 39 சொல்லும் பொழுது அந்த இடத்தில் மாஸ்க் இல்லை, அந்த இடத்துல பாலஸ்தீனர்கள் வசம் இல்லை, அந்த இடத்துல இஸ்ரவேலும் இல்லை, அந்த இடம் முழுக்க முழுக்க வேறொரு நாட்டின் கையில் இருந்துச்சு. இப்போ அந்த சண்டை ஆரம்பிச்சிருச்சு. இப்போ உங்களுக்கு புரியணும், இயேசு சொன்ன யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள் இருக்குல்ல, அந்த இடத்தினுடைய மிக முக்கியமான இடத்துக்கு நாம் வந்துட்டோம். இப்போ யுத்தம் ஆரம்பிச்சிடுச்சு. நாங்கள் 2004 இந்த ஊழியத்தை ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும், இஸ்ரவேலில் இந்த மூணாவது தேவாலயத்துக்கான சண்டை வரும் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அது தீர்க்க தரிசனம் பைபிளில் உள்ளது, நாங்கள் சொன்னதில்லை. இப்போ அது காரியம் நடைபெற ஆரம்பித்து விட்டது. இப்போ அதற்கான சண்டைகள் இப்போ ஆரம்பிச்சிருச்சு. இனி இந்த சண்டை என்னவாய் போகும், எப்படி முடியும், அதையும் உங்களுக்கு நான் இப்பயே சொல்லிடுறேன். ஏன்னா திருப்பி உங்ககிட்ட வர்றது எனக்கு வாய்ப்பு இருக்குமான்னு தெரியாது. இந்த சண்டை அடுத்த அடுத்த காலங்களில், போன அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி இந்த சண்டை ஆரம்பிச்சிச்சு. அல் அக்ஸா ஃப்ளட்டுன்னு பேர். ஆரம்பிக்கும் போது சொன்னாங்க, இது ஒரு 10-15 நாளில் இந்த சண்டை முடிவுக்கு வந்துரும்னு. ஆனால் ஆரம்பிக்கும் போதே எங்களுக்கு ஆண்டவர் உணர்த்தினது, மலைக்கான சண்டை, இடத்துக்கான சண்டை, ஆலயத்துக்கான சண்டை, இது கடைசியில் ஆலயத்தில் போய் தான் முடியும், இப்போ முடியாதுன்னு சொல்லி. இப்போ அதே மாதிரி சண்டை ஆரம்பித்து அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி வந்தால் ஒரு வருஷம் ஆக போகுது. இன்னும் 11 மாதம், 10 மாதம் முடிஞ்சிருச்சு, 11வது மாதம். நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. இந்த யுத்தம் தான் அடுத்த மூன்றாம் உலக யுத்தத்துக்கு வழிவகை செய்ய போகுது. மிக முக்கியமான மூன்றாம் உலக யுத்தம் எசேக்கியேல் புஸ்தகம் 38 39 சொன்ன நியூக்ளியர் வார். அந்த நியூக்ளியர் வார் எசேக்கியேல் 39 இருக்கு. வேதம் சொன்னது எல்லாமே அதில் இருக்கு. இப்போ அந்த வாருக்கு நேராக தான் உலகம் போகிறது. 6ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம் 8ஆம் வசனத்தில் சொல்லப்பட்ட காரியங்கள் நடைபெறுகிற இடத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். இனியும் 1-2 வருஷத்துக்குள்ள அல்லது வருகிற காலங்களில் எப்ப வேணாலும் இந்த சண்டையை நீங்கள் பார்ப்பீர்கள். ஒருபுறம் இஸ்ரேல் அது சார்ந்த நாடுகள், ஒரு பக்கம் ரஷ்யா அதை சார்ந்த நாடுகள். இப்போ ரஷ்யா கூட இருக்கிற ஈரான், இப்போ ரஷ்யா கூட இருக்கிற துருக்கி, எல்லாம் எசேக்கியேல் 38 இருக்கும். அந்த இடத்துல அந்த பேர்லாம் இருக்கும். வீட்டில் போய் தியானிச்சு பாருங்க. எல்லாமே ஆண்டவர் கொடுத்து வச்சிருக்கிறார். மிக துல்லியமாக இந்த யுத்தம் தான் ஆரம்பிக்க போகிறது. இந்த யுத்தம் உலகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்.
அடுத்த சில மாசங்களோ வருஷங்களோ, நான் சொல்றது 2026க்குள்ளாகவே இந்த யுத்தம் பெரிய யுத்தமாய் மாறிடும். கொஞ்சம் கொஞ்சமாகி பெருசாக மாறும். 2030க்குள்ள மிகப்பெரிய மூன்றாம் உலக யுத்தம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நாம் எதிர்பார்க்கிறது அந்த அளவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அதுக்கான ஸ்டார்டிங் பாயிண்ட் நடந்துருச்சு. இந்த யுத்தத்தினுடைய முடிவு என்னவா இருக்கும்னு கேட்டிங்கன்னா, மூன்றாவது தேவாலயத்தை கட்டுவதற்கு அவர்கள் வருவார்கள். நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, பைபிளில் உள்ளதான் சொல்கிறோம். மூன்றாவது தேவாலயம் கட்டுவதற்கு இஸ்ரவேலர்கள் வருவார்கள். அதுக்கு முந்தின அடையாளமாய் அவர்கள் முதல் முதல்ல ஒரு பலிபீடத்தை அங்கே கட்டுவார்கள். ஒரு பலிபீடம் கட்டப்பட வேண்டும் இஸ்ரவேலில். நீங்கள் அதை காண்பீர்கள். அது ஒருவேளை வாட்ஸ்அப்லையோ அல்லது இன்டர்நெட்லையோ எப்படியோ நீங்கள் பார்ப்பீங்க. அந்த பலிபீடம் தான் நமக்கான கடைசி அடையாளம். அந்த பலிபீடம் கட்டுவதற்கு முன்பாக அங்கே நிற்கக்கூடிய மாஸ்கை அவர்கள் இடிப்பார்கள். இது வரைக்கும் 500 மாஸ்க் இடிச்சிருக்கிறாங்க. போன வாரம் கூட மிக முக்கியமான மாஸ்க் அவங்க இடிச்சிட்டாங்க. கடைசியா இந்த மாஸ்கில் கை வைப்பாங்க. விசுவாசிகள் நல்லா கவனிங்க. இந்த மாஸ்க் இடிக்கப்படுகிறதுக்கும் நமக்கும் எந்த பிரயோஜனம் இல்லை. அது அவங்களுக்குள்ளதான சண்டை. நமக்கு ஒரு அடையாளம் தான். லூக்கா 21:24 வாசிங்க. லூக்கா 21:24 வாசிங்க.
பட்டய கருக்கினாலே விழுவார்கள், சகல புறஜாதிகளுக்குள்ளும் சிறைப்பட்டு போவார்கள்.
ம் ம்
புறஜாதியாரின் காலம் நிறைவேறும் வரைக்கும்
புறஜாதியாரின் காலம் நிறைவேறும் வரைக்கும் எருசலேம் புறஜாதியாரால், இந்த எருசலேம் இருக்கிற மைய பகுதி தான், அந்த சென்டர் பாயிண்ட் தான் மலை.
எருசலேம் மிதிக்கப்படும்.
அந்த இடத்துல இருக்க மாஸ்க் அது நிற்கிற வரைக்கும் அந்த இடத்துல புறஜாதியார் உள்ளே வருவாங்க. அது இல்லைன்னா அங்கே யாரும் வரமாட்டாங்க. அது முழு கண்ட்ரோல் அவங்களுக்கு போயிடும். புறஜாதியாரின் காலம் நிறைவேறதுக்கான ஒரு அடையாளம். இப்போ நமக்கான அடையாளம் என்னன்னா, ஒருவேளை இஸ்ரவேல் அந்த மாஸ்கை கை வச்சு கீழே விழுறதை நீங்கள் பார்த்தீங்கன்னா புறஜாதியார் காலம் முடிவுக்கு வந்துடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் சபையின் காலம் முடிவுக்கு வருகிறது. அதற்கு அப்புறம் எப்போ வேணாலும் ஆண்டவர் வந்து நம்மை அழைத்து கொண்டு போகிற காலம் வந்துடுச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான். இப்போ நீங்கள் டெக்னாலஜி காலம், 5G காலம், ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்கீங்க, லேப்டாப் வச்சுருக்கீங்க, நாங்கள் வந்து வாட்ஸ்அப் வச்சுருக்கோம், நாங்கள் வந்து பணப்பரிமாற்றம்லாம் ஆன்லைனில் பண்ணுறோம். டெக்னாலஜி என்ன வேணாலும் ஆகட்டும், எவ்வளோ டெவலப் ஆகட்டும், வேதத்தில் சொன்ன ஒரு வார்த்தை கூட ஒளிந்து போக போகிறதில்லை. 100% அப்படியே இன்னைக்கு வார்த்தை நிறைவேறி கொண்டிருக்கிறது, இனியும் நிறைவேற போகிறது. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, டெக்னாலஜி ஒளிந்து போகும், அத்தனையும் மறைந்து போகும், ஆனால் கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாளும் ஒளிந்து போகாது. வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் கர்த்தருடைய வார்த்தை ஒளியாது.
ஆண்டவர் கொடுத்து 2000 வருஷம் ஆச்சு இந்த வார்த்தையை லூக்கால கொடுத்து. அதுக்கப்புறம் எத்தனையோ டெக்னாலஜி மாறிடுச்சு. முதல்ல தோல் சுருளில் எழுதுனாங்க, பேப்பரில் எழுதுனாங்க, டிஜிட்டலி எழுதுறாங்க, எல்லாம் மாறிடுச்சு, எல்லாம் மாறிச்சு. மோடு தான் மாறி இருக்கே, ஆனால் எழுதின வார்த்தை இன்னும் மாறவே இல்லை. தோல் சுருளில் எழுதுனதும் சரி, கற்பலகைகளில் எழுதுனதும் சரி, பேப்பரில் எழுதுனதும் சரி, டிஜிட்டலில் எழுதுனதும் சரி, எழுதப்பட்ட வார்த்தை மாறவில்லை, மோடு தான் மாறும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க எழுதுறது மாறும், கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாளும் மாறாது. ஸோ ஆண்டவர் சொன்ன அத்தனையும் துல்லியமாக நடக்குது. இவைகள் சம்பவிக்கிறதை நீங்கள் காணும் போது, லூக்கா 21:28 ஆண்டவர் சொல்றாரு, இவைகள் சம்பவிக்கிறதை நீங்கள் காணும் போது உங்கள் மீட்பு சமீபமாக இருப்பதால் நிமிர்ந்து பார்த்து தலைகளை உயர்த்துங்கள். 24 புறஜாதியார் காலம் நிறைவேறதுக்கான அடையாளம் நடக்கும். நான் இவ்வளவு நேரம் சொன்னது அது நடக்கும்போது 28 சொல்றாரு, இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது, இதெல்லாம் விழுறதையோ அந்த யுத்தத்தினுடைய மும்முரத்தையோ ரஷ்யா வருகிறதையோ நீங்கள் பார்க்கும் பொழுது நம்முடைய மீட்பு சமீபமாகி விட்டது என்று அர்த்தம். ஆண்டவர் மீட்கிற காலம் வந்துடுச்சுன்னு அர்த்தம். யோசிச்சு பாருங்க, 2000 வருஷமா இல்லாத ஒரு நாடு, 2000 வருஷமா இல்லாத ஒரு இனம், 2000 வருஷமா இல்லாத ஒரு மொழி, 3000 வருஷமா இல்லாத ஒரு தேவாலயம் மீண்டும் வருவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் உருவாயிடுச்சு. கர்த்தர் சொன்ன இத்தனை வார்த்தைகளும் துல்லியமாய் நிறைவேறுமானால் இயேசு வருவேன் என்கிற வார்த்தையும் நிறைவேறும், அழைத்து கொண்டு போவேன் என்கிற வார்த்தையும் நிறைவேறும். அவர் சொன்னது 100% நடக்கும். இந்த டெக்னாலஜி எல்லாம் நமக்கு தான் மாற்றம், நம்ம பொறுத்த வரைக்கும் தான் மாறுது. அவரை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே எல்லாத்தையும் கணிச்சு தான் ஆண்டவர் சொல்லி வச்சுட்டு போயிருக்கிறார். ஸோ ஆண்டவருக்கு நன்றாக தெரியும். சரி, ஆனால் இதில் உங்களுக்கும் எனக்கும் இது சம்பவிக்க போது நாம் இதை பார்க்கத்தான் போகிறோம். ஒருவேளை வருகை அதுக்குள்ளே சம்பவிச்சா ஓகே, சம்பவிக்காவிட்டால் நாம் அதை பார்ப்போம். அப்படி பார்க்கும் பொழுது இயேசு என்ன சொல்லுகிறார் வாசிங்க. மத்தேயு அந்த 24:6 திருப்பி வாசிங்க பார்ப்போம்.
யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள். இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, ஆனாலும் முடிவு உடனே வராது.
அப்படின்னா யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்கள்னா என்ன அர்த்தம்? பயப்படாதீங்க அப்படின்றார் ஆண்டவர். இந்த வார்த்தையை நீங்கள் கேட்கும்போது யோசித்து பாருங்க. நாங்கள் இதை பிரசங்கமாக தான் பண்ணுறோம். பிரசங்கமாக பண்ணும் போதே நிறைய பேர் சொல்கிற வார்த்தை என்னென்னா, ரொம்ப பயமாக இருக்குது. என்னை பயமுத்துற பிரசங்கியாராகவே மாற்றி வச்சுட்டான். இப்போ என்னை வச்சு அவங்க இன்னும் ஒன்றே ஒன்று தான் செய்யாமல் இருக்காங்க. என்ன செய்யாமல் இருக்காங்கன்னா, வீட்டில் குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டும் போது நீ சாப்பிட்றியா இல்லை ஜெகன் அங்கிள் Message போடட்டான்னு அவங்க கேட்கல.
மற்றபடி என்னை எப்படி ஆக்கி வச்சிருக்கானா, பயமுறுத்துகிற பிரசங்கியாராகவே மாற்றிட்டான். அன்றைக்கி எங்களுடைய வீடியோவில் ஒரு அப்லோட் பண்ணுறோம் Message, அது 9:30 மணிக்கு வரும். சரி, நானும் உட்காந்து 9:30க்கு பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு பார்க்குறேன். கீழே ஒருத்தர் கமெண்ட் போட்டே வராரு. அந்த கமெண்ட்டில் அவர் போடுறாரு, ஆண்டவா இந்த ஆள் இன்னைக்காவது நல்லபடியாக பேசட்டும் ஆண்டவா அப்படின்னு போடுறாரு. என்ன அவன் எப்படி ஆக்கியிருக்கானா, நான் என்னவோ டெரராக சொல்கிற மாதிரியும், நாங்கள் இந்த வேதத்தில் உள்ளதை தான் சொல்கிறோம், பைபிளில் உள்ள சம்பவத்தை சொல்கிறோம், அதுக்கு ஒத்து நடக்கிற சம்பவத்தை எடுத்து காட்டுறோம். இப்படி ஆண்டவர் சொன்னார், இப்படி நடக்குது அப்படின்னு இந்த ரெண்டுத்தையும் கம்பேர் தான் பண்ணுறோம். கம்பேர் பண்ணுற நாங்களே இவ்வளோ பயப்படுத்துகிறோம் அப்படின்னு நீங்கள் சொன்னால், இதை எழுதினவர்கிட்ட என்ன சொல்கிறது? அவர் தான் இதை எழுதி கொடுத்துட்டு போயிருக்கிறார், இதெல்லாம் சம்பவிக்கும்னு சொல்கிறாரு. அப்போ சம்பவிக்க போகிற காரியத்தை பற்றி சொல்கிறதே பயமாக இருக்குது. நடக்கும்போது, அவைகள் சம்பவிக்கும் போது, அதுக்கு தான் இயேசு சொல்றாரு, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அது எப்படிங்க பயப்படாமல் இருக்கிறது? அவர் சொல்றாரு, பயப்படாதீங்க, இது ஒரு அடையாளம், யுத்தங்களை பார்க்க போறீங்க, அந்த யுத்தம் எப்படி இருக்கும், உலகம் முழுக்க வரப்போது, மூன்றாம் உலக யுத்தம் சம்பவிக்க போது எல்லாம் சொல்றாரு. ஆனா பயப்படாதீங்கன்றாரு. அப்படி எப்படி பயப்படாமல் இருக்கிறது அப்படின்னு கேட்டா, ஒரு காரியத்தை நன்றாய் தெரிந்து கொள்ளுங்கள், இந்த யுத்தம் வரப்போவது நிச்சயம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இது எதுவும் தேவ ஜனங்களை பாதிக்காதபடி பறந்து காக்கிற பட்சியை போல கர்த்தர் பாதுகாக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அது எப்படி நடக்கும்? உலகமே மூன்றாம் உலக யுத்தம் நடக்கும்போது நம்மளை பாதுகாப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் கர்த்தருடைய நாமத்தை கொண்டு சொல்லுகிறேன், பூமி முழுக்க 185 நாட்டுக்கு கொரோனா வந்தபோது உங்களுக்கும் எனக்கும் வராமல் பாதுகாக்க அவரால் முடியுமானால் இதையும் செய்ய அவரால் முடியும். கோடிக்கணக்கான ஜனங்கள் செத்த போது இங்கிலாந்தினுடைய பிரதமர் வீட்டுக்குள்ள கொரோனா போச்சு, ஸ்பெயின் நாட்டு இளவரசிக்கு கொரோனா வந்துச்சு, ரஷ்ய நாட்டு அதிபருடைய மருத்துவ பாதுகாப்பாளர் அவருக்கு கொரோனா வந்துச்சு. இத்தனை பேர் வீட்டுக்குள்ள கொரோனா நுழைந்த போது நம்ம வீட்டுக்குள்ள நுழையாம ஒருத்தர் பாதுகாத்துக்கிட்டாரே, அவர் நம்மை பாதுகாக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நாம என்ன சொல்லுவோம்? நான் மாஸ்க் போட்டேன். உங்களுக்கு இன்னும் உண்மை தெரியல, நீங்க போட்ட மாஸ்க் கொரோனாவை தடுக்காது. இப்பவும் சொல்றேன், உண்மையை சொல்லணும்னா கொரோனாவை தடுக்கிற மாஸ்க் ரொம்ப காஸ்ட்லி. அந்த மாஸ்கோட விலையே ரொம்ப அதிகம், அந்த கொரோனாவை தடுக்கிறது. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பயத்தை கொடுத்தாம இருக்க உங்களுக்கு ஒரு ஹோப் கொடுத்தாங்க, மாஸ்க் போட்டால் கொரோனா வராது. அந்த மாஸ்க்குக்கு கொரோனா வராதுன்னு மாஸ்க்குக்கே தெரியும் வரும்னு. ரெண்டாவது, நாம மாஸ்க் போட்ட விதம் உலகத்திலே யாரும் போடாத விதம்.
பல பேருக்கு மாஸ்க்கு தாடியாக தான் இருந்துச்சு, இப்படி தான் இருந்துச்சு மாஸ்க்கு. போலீஸை பார்த்தவொன்னே எடுத்து இப்படி மேலே விடுவாங்க. நம்மளை மாதிரி இந்த மாஸ்கை யூஸ் பண்ணாலும் உலகத்தில் எவனும் இல்லை. இப்படி இழுத்து உழுத்துக்கிறது, அவரை பார்த்தவொன்னே தூக்கி, ஏன்னா மூச்சு முட்டுது, சைனஸு போடவும் முடியாது. இப்படி போலீஸ் பார்த்தவொன்னே தூக்கி விடுறது. அதுலேயும் இந்த சாப்பிடும் போதெல்லாம் மாஸ்க் படுற பாட்டை நீங்கள் பார்க்கணுமே. அப்படி இழுத்து விட்டு மாஸ்க்கை குடிச்சிட்டு மாஸ்கில் தொடச்சவனாக இருக்கான், தூக்கி மேலே விட்டுக்கிறது. அந்த மாஸ்க் கொரோனாவில் நம்மளை காப்பாற்றுச்சு நீங்கள் நம்புனீங்கன்னா ரொம்ப தப்பு. இப்போவும் சொல்கிறேன், மாஸ்க் அல்ல, வேற எதுவும் இல்லை. கர்த்தர் ஒருவரே பாதுகாக்க வல்லமை உள்ளவராக இருந்தார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.